ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஞாயிற்றுக்கிழமைனாலே இதெல்லாம் இல்லாமல் அன்றைக்கி நாளே போகாது. ஃப்ரெஷ்ஷாக இருந்தது பாறை மீன். இப்போ மீனே நல்லா கிடைக்க மாட்டேங்குது. அப்போ ஃப்ரெஷ்ஷாக கிடச்சா எவ்வளோ சூப்பராக இருக்கும். அந்த பாறை மீன் நல்லாயிருக்கும் குழந்தைங்களுக்கு கொடுக்குறதுக்குமே. கருப்பு கவுனி அரிசியில் மாவு அரைச்சி வச்சுருந்தேன், இட்லி தோசை பண்ணேன். அந்தளவு டேஸ்ட் ஒன்றும் எங்களுக்கு செட் ஆகலை. ராகி இட்லி டேஸ்ட்டு வரமாட்டேங்குது எங்களுக்கு. ராகி இட்லி டேஸ்ட் தான் இந்த பசங்களுக்கு பிடிச்சிருக்கு. ஞாயிற்றுக்கிழமைனாலே நிறைய பேர் சொல்லுவாங்க, ஐயோ வேலை டைட்டாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படின்ட்டு. எனக்கெல்லாம் அப்படி இல்லைங்க. ஒரு குழம்பு வச்சேன்னா மூணு நேரமே அதே வச்சு ஓட்டிடுவேன். அதனால் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தால் ஃப்ரீயாக தான் இருக்கும், வேலை நிறைய மிச்சம்தான் எனக்கு. காலையிலே மீன் குழம்பு வச்சேன்னா மூணு வேளைக்கும் டிஃபனுக்காகட்டும் சாப்பாட்டுக்காகட்டும் எல்லாத்துக்கும் மேட்ச் பண்ணிடலாம். தலையெல்லாம் போட்டு குழம்பு வச்சாச்சு. தலையெல்லாம் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தான் சாப்பிடுவார். அதில் நிறைய முள் இருக்குமா, அதனால் எங்கள் வீட்டுக்காரர் தலையில் கட்டிவிடுவோம். ஆனால் தலையில் தாங்க அவ்வளோ சத்து இருக்குது. மீன் மீனாகட்டும் இப்போ ஆட்டு தலையெல்லாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ சத்து இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனாலும் அது என்னமோ எங்களுக்கு பிடிக்கல. அந்த துண்டெல்லாம் வறுத்து தான் நாங்கள் சாப்பிடுவோம். கொஞ்சமாக எண்ணெய் தாங்க ஊற்றுவோம், நிறைய எண்ணெய்லாம் ஊற்ற மாட்டேன். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நே பத்து நிமிஷம் எக்ஸ்ட்ரா தான் ஆகும், இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு அப்படி தான் பொரிப்பேன். நிறைய எண்ணெயை ஊற்றி முக்கி முக்கியெல்லாம் பொரிக்க மாட்டேன். எங்கள் வீட்டில் ஒரு முக்கியமான பொருள் பார்த்திங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு. என்னென்னு பார்த்திங்கன்னா வாஷிங் மிஷின் தாங்க. நாங்கள் அந்த பால்கனியில் வச்சுருக்கிறதுனால ஃபஸ்ட் ஃப்ளோராக அந்த பின்னாடி அந்த முழுக்காடாக இருக்கிறதுனால எலி டக்குன்னு வந்துடுது. குப்பை பாக்கெட் வேறு நான் அங்கே தான் வைப்பேன்னா அந்த குப்பையை கிளறி ஒரு வழி பண்ணி விட்டுருச்சு. ஒரு மூணு சட்டையை வேறு கடிச்சு போட்டுருச்சு. வாஷிங் மிஷின் உள்ளே போய் ஒயரெல்லாம் எப்போயுமே வரும் எலி போகும். சரி பாவம் கொல்லக்கூடாதே அப்படின்னு பார்த்தா கடைசியில் எங்களுக்கே வேலை வச்சிருச்சு. மிஷின் ரிப்பேர் பண்ணுறவரு மூணு நாளாக தோ தோன்ட்டு அப்புறம் நிறைய துணி சேர்ந்துருச்சா. ஒரு ஈடு நான் துவைச்ச பிறகு தான் அவர் வந்தார். இன்னொரு ஈடு துவைச்சி அப்புறம் காய போட்டாச்சு. வாஷிங் மிஷின் வந்து எவ்வளோ ஒரு இல்லைன்னா கஷ்டமாக இருக்குது தெரியுமா. எங்கள் வீட்டில் அது ஒரு ஆள் மாதிரிங்க வாஷிங் மிஷின். எனக்கு கஷ்ட நேரத்தில் உதவும். நிறைய பேருக்கு வாஷிங் மிஷினில் துவைச்சா அழுக்கு போகாது, இல்லை நம்ம வெயிட் போட்டுருவோம், சோம்பேறி ஆகிடுவோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு கருத்து இருக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் எங்கள் வீட்டில் அது ஒரு ஆள், ஃபேமிலியில் ஒரு மெம்பர் தான் அது. அவ்வளோ எனக்கு உதவியாக இருந்தது. இப்போ என் சின்ன பொண்ணு பிறக்கும்போது ஒரு பத்து நாள் இருக்கும்போது இந்த மிஷின் வாங்கினோம். ஏன்னா பெரிய பிறக்கும்போது துணி துவைக்கிறதுக்கு ஆள் வச்சுருந்தோம். என்னால் வா ஆப்ரேஷன்றதால இந்த ஒரு சில வேலையெல்லாம் செய்ய முடியலை, அதனால கஷ்டமாக இருக்குன்ட்டு ஆள் வச்சுருந்தோம். அவங்க இஷ்டத்துக்கு ஒரு டைமுக்கு வருவாங்க. ஒரு ட அவங்க வர வரையும் நம்ம அவங்கள எதிர்பார்த்து உட்காந்துருக்க மாதிரி இருக்கும். அதனால் என்ன பண்ணேன், ரெண்டாவது குழந்த பிறக்கும்போது நம்ம வாஷிங் மிஷின் வாங்கிடலாம், நமக்கு அது லைஃப் லாங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலை செய்கிறவங்களுக்கு பைசா கொடுக்குறதுக்கு இந்த பைசா இதில் கொடுத்து நம்ம வாங்கிக்கிட்டால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு. அதனால் அந்த கஷ்ட நேரத்தில் எனக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது இந்த வாஷிங் மிஷின். அது இப்போ ரிப்பேர் ஆன உடனே எப்படியோ எனக்கு ஒரு கை உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. எப்படா அதை சரி பண்ணுற வரையும் எனக்கு தூக்கமே வரல. எப்போ தான் சரி பண்ணுவீங்க நை நைன்னு கேட்டு ஒரு வழியாக மூணு நாள் கழித்து சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. சின்ன ஒயர் தான் எலி கடிச்சு வச்சுருந்தேன், அதெல்லாம் பெரிய ப்ராப்ளம்லாம் இல்லை.
எங்கள் வீட்டில் இருக்க ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு மெமரிஸாக இருக்கும். நம்ம மிடில் கிளாஸில் இருக்கும்போது டக்கு டக்குன்னு போய் நம்ம நினச்சதை வாங்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக சரவணா ஸ்டோரில் இல்லை வசந்த் அண்ட் கோ, இது ரெண்டு தான் ரெண்டுத்தில் தான் நாங்கள் மோஸ்ட்லி வா எங்கள் பொ நாங்கள் வாங்க வச்சுருக்க பொருள் எல்லாமே வாங்கினது. இஎம்ஐயில் ஒவ்வொரு பொருளாக வாங்குவோம். ஒரு கல்யாண நாளுக்கு ஒரு பொருள், ஏதாவது ஒரு ஞாபகமாக இருக்கும் நமக்குமே. அப்படி இந்த வீடு கூட பார்த்திங்கன்னா எங்களோட பத்தாவது வருஷம் கல்யாண நாளுக்கு தான் நாங்கள் வாங்கினோம். அது மாதிரி வாஷிங் மிஷின் வந்து சின்னவ பிறக்கும்போது வாங்கினோம். அப்புறம் ஏசி வந்து அதே மாதிரி பெரியவ பிறக்கறதுக்கு இருபது நாள் முன்னாடி வாங்கினோம். ஒவ்வொரு பொருளுமே நமக்கு ஒரு ஞாபகமாக இருக்கும். ஒரு பொருளை வாங்குகிறோம், ஆனால் அதை மெயின்டைன் பண்ணுறது தாங்க பெரிய விஷயமா இருக்குது. அதை மெயின்டெனன்ஸ் செலவு, இப்போ ஏசி கூட ஜில்லுன்னு இருக்குது, வாங்கி போட்டுறோம். மாதம் மாதம் கரண்ட் பில் வரும்போது அப்பா இவ்வளோ வருதே அப்படின்னு நினைப்போம். ஒரு சில பொருள் நம்ம அப்படியே அடிக்ட் ஆகிடுறோம். அப்படி தான் வாஷிங் மிஷினுமே கஷ்ட நேரத்தில் நம்ம துவைச்சோம், அதே ஆனால் பழக்கமாயிடுது. இப்போ நம்ம கையில் துவைக்கணுன்னா அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குது, ஏன்னு தெரியல. முடிஞ்ச அளவுக்கு கையிலையுமே ஒரு சில துணியெல்லாம் துவைக்க பழகிக்கணும். காலையில் நான் வந்தேன்ல, அதனால் சாயங்காலம் பெரியவளை சின்னவளை கூட்டின்னு போங்கன்னு பெரியவ சொல்லியாச்சு. பக்கத்தில் ஒரு கோயில் இருக்குது. எங்கள் அம்மா இருந்த வரையும் அம்மா போவாங்க அந்த கோயிலுக்கு. அதுக்கப்புறம் அவர் வந்து அப்படியே கண்டினியூவாக கூப்பிட்டுன்னு தான் இருக்கிறாங்க பத்திரிக்கை வச்சு. இந்த சித்ரா பௌர்ணமிக்கு இந்த கத்தி மரம்லாம் ஏறி குறி சொல்லுவாங்க, அதெல்லாம் ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் அந்த கோயிலில். சரி, அம்மா ஞாபகமாக நான் அம்மாவுக்கு பதில் நான் போயிட்டு வரேன். நல்லாயிருக்கும் அந்த கோயில், பக்கத்தில் தான் இருக்குது. முதல்ல முகப்பேர்லேருந்து தூரமாக இருக்கும், அப்போ அங்கேயே வந்து இந்த நோட்டீஸ் வச்சு கூப்பிடுவாங்க. அதனால் இப்போ பக்கத்தில் வந்ததால் கண்டிப்பாக போகாமல் இருக்க முடியாது. போயிட்டு கொஞ்சம் பிரசாதம்லாம் கொடுத்தாங்களா அந்த கோயிலில். அந்த புளி சாதம்னாலே அவ்வளோ செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவ வரலன்ட்டா நான் எங்கள் வீட்டில் சின்னவ மூணு பேரும் போயிட்டு பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டு முடிச்சுட்டு வரும்போது முக்கியமான பொருள் வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா எலி கேக் வாங்கி வச்சாச்சுங்க. வச்ச உடனே காலையில் பார்த்தீங்கன்னா எல்லா கேக்குமே சாப்பிட்டுருச்சு. எலி சாப்பிட்டுச்சா இல்லை கொண்டு போய் வெளியே போட்டுருச்சா என்னன்னு தெரியல. பாவமாகவும் இருக்குது. அந்த எலிக்கு பாவம் பார்த்தா நம்ம தான் கஷ்டப்படணும், வேறு வழி இல்லை. அப்புறம் என்ன தான் இந்த டிவி மேலே ஜன்னல் மேலெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சாலுமே இந்த பசங்க என்னத்தையாவது சீப்பு அது இதுன்னு கொண்டு போய் அந்த இடத்த நிரப்பிடுறாங்க. எத்தனை வாட்டி இந்த டேபிள் க்ளீன் பண்ணாலுமே குப்பை சேருது. உங்கள் வீட்டில் இப்படி தானா சொல்லுங்கள். அது இல்லாமல் பெரியவ ஏதாவது ஒரு கிராஃப்ட் செய்கிறேன் அப்படின்ற பேரில் என்னத்தையாவது அங்கங்கங்கே செஞ்சு வச்சிட்றா. அதை வைக்கவே இடம் பற்ற மாட்டேங்குது. அதுக்காகவே ஒரு பெரிய தனியாக ஒரு ரூமோ இல்லை ஒரு வீடோ கட்டணும் போல் என் பொண்ணுக்காகவே. செய்கிறது நல்ல விஷயந்தான், இருந்தாலும் நமக்கு இடத்த அடைக்குது ஒரு ஒரு நேரம், அதான் கடுப்பாக வருது. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி எங்களோட நாள் இப்படி தான் போச்சு.
Bye ஃப்ரெண்ட்ஸ்.
உங்களுக்கு சண்டே எப்படி போச்சுன்னு சொல்லுங்கள்.